இப்போ உள்ள காலத்தில் இருக்கிற குழந்தைகள்லாம், சின்ன குழந்தைகளை பார்த்திங்கன்னா ரொம்ப அறிவாளியாக, அதாவது பார்த்திங்கன்னா உடல் ஆரோக்கியம் மாத்திரம்தான் கம்மியாக இருக்குது. அதாவது நம்ம இப்போ கூட நேற்று பார்க்குறோம், அப்படியே ரோட்டில் வரும்போது பார்த்திங்கன்னா ஒரு ஹாஸ்பிட்டல் வாசலில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50 பேருக்கு மேலே அப்படியே குழந்தைங்க கைமா நிற்கிறாங்க. என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம காலத்தில் இருந்த அந்த ஒரு வசதி கம்மியாக இருந்திருக்கு. நம்ம அதாவது எனக்கு விவரம் தெரியும் போது, விவரம் தெரிஞ்சு 6 வயசுக்கு மேலே தான் நம்ம வீட்டில் கரண்ட்டு. அதுக்கு முன்னால் ஃபுல்லாகவே மண்ணெண்ணெயில் தான் விளக்கு ஏற்றுவாங்க. இந்த மாதிரியாக நிறைய சூழ்நிலைக்கு நம்ம பழகிட்டோம். ஆனால் இப்போ உள்ள குழந்தைகள் காத்தாடி இல்லாமல் தூங்காது. நமக்கெல்லாம் விவரம் தெரிஞ்சு இந்த பனை ஓலையை அப்பா வெட்டி கொண்டு வந்து தருவார். அதை அப்படி விசிறிட்டே தூங்கியிருக்கோம் கோடை காலத்தில். இப்போது ஃபேனு, ஏசி இந்த மாதிரியாக நிறைய மாறிட்டோம். அப்போ அந்த குழந்தைகளோட பழக்க வழக்கம் நிறைய சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்னே சொல்லலாம். நிறைய நம்ம மாற்றிட்டோம். நிறைய முன்னால் ஃபுல்லாக ஆட்டோரெல்லாம் அரைச்சி சாப்பிட்டோம், ஆரோக்கியமாக இருந்தோம். இப்போ மிக்சி இந்த மாதிரியாக நிறைய நம்ம உடல் ஆரோக்கியம் குறைபாடுக்கு நிறைய வந்துட்டு டெக்னாலஜி. அப்போ குழந்தைகள் நிறைய அறிவோடு தான் இருக்காங்க. அப்போ என்ன ஆகும்னா, நம்ம எதிர்பார்க்குறத விட நல்லாவே படிக்கிறாங்க இப்போ உள்ள குழந்தைகள். முன்னால் படிக்க மாட்டோம், அப்படியே ஊரை சுற்றுவோம், நிறைய வசதிகளும் கூட இல்லாமல் இருந்திருக்கும். ஆனால் இப்போது படிப்பு முக்கியம். ஃபஸ்ட்டு நல்லா படிக்க வச்சிடணும். அப்புறம் நமக்கு தேவையான நல்லா படித்தா நல்ல வேலை கண்டிப்பாக கிடச்சிரும். காசு பணம் நல்ல வேலையில் இருந்தால் தன்னாலே வர ஆரம்பிச்சிடும் தேடி. உணவு உற்பத்தி அப்படிங்கிறது விவசாயத்தில் இருந்து மாத்திரம்தான் வரும். அப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம குழந்தைகளுக்கு சின்ன குழந்தையாக இருக்கும்போதே விவசாய நிலத்துல தான் போயிட்டு நம்ம விவசாயம் பண்ணணும் அப்படின்லாம் இல்லை, உரக்கடைக்கு போகணும். கொஞ்சம் கொஞ்சமாக விதைகளை இந்த காசை சேர்த்து வைக்கிற மாதிரியாக சேமிப்பு பழக்கத்தை சொல்லி கொடுக்குற மாதிரி சின்ன குழந்தையாக இருக்கும்போதே அந்த குழந்தை மனசுக்குள்ளே உனக்கான தேவையை நீயே உற்பத்தி பண்ணி சாப்பிடணும்பா எதிர்காலத்தில் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லி கொடுக்கணும். ஏன்னா வேலை, நல்ல வேலை இருந்தால் பணம் வரும், பணம் இருந்தால் நம்ம நிலம் எல்லாமே வாங்கி கொள்ள முடியும். சாப்பாடுங்கிறது விவசாயம் பண்ணுனா மாத்திரம்தான் வருங்கிற விஷயத்த சொல்லி கொடுத்து சின்ன வயசுலேயே நிறைய விதைகளையும் இந்த மாதிரியான விஷயங்களை, ஒரு மரக்கன்றுகள் வைக்கிறது, நிறைய விதைகளை வாங்கி கொடுத்து வீட்டிலேயே மாடித்தோட்டம் மாதிரி போட்டு அந்த குழந்தைகளுக்குள்ள ஒரு லீவ் அன்னைக்காவது அதை செய்யி அப்படிங்கிற மாதிரியாக பழக்கப்படுத்தணும். யார் அம்மா அப்பா தான் பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கும் ஓரளவு அந்த காய்கறிகளை எப்படி உற்பத்தி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இதை ஸ்கூல்லலாம் அவங்களுக்கு சொல்லி கொடுத்தாலும் நம்ம வந்து விதை இதெல்லாம் வச்சு சொல்லி கொடுக்கும்போது கண்டிப்பாக ஸ்கூல்லேயே ஒரு நாள் அது பாடமாக மாறும். நிறைய ஸ்கூலில் மரம் வளர்க்குறது எல்லாமே ஸ்கூல்லேயே கூப்பிட்டு போய் ஆசிரியர்களே சொல்லி கொடுக்குறாங்க. ஒவ்வொரு நாள் இப்போல்லாம் பார்த்திங்கன்னா ஸ்கூல் டெய்லி நிறைய மாற்றங்கள், ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு கலர் ட்ரெஸ்ஸு, ஒவ்வொரு காய்கறி அப்படி இப்படின்னு நிறைய வந்துட்டு நிறைய மாற்றம் வந்தாலும் அம்மா அப்பா சொல்கிறது அந்த விஷயம் அந்த குழந்தையோட மனசுலேயே நின்றுக்கிட்டே இருக்கும். விவசாயம் முக்கியம் அப்படிங்கிறத குழந்தை பருவத்திலேயே சொல்லி கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த குழந்தை கண்டிப்பாக படிக்கவும் செய்வான், பணமும் சம்பாதிப்பான், விவசாயமும் குழந்தையா இருக்கும்போதே பழகி வச்சிரும். நிறைய கற்றுக் கொடுங்க. நிறைய முன்னால் இருந்ததுக்கு இப்போ நிறைய மாற்றங்கள் இருக்குது. அப்போ என்னென்னா பொழுதுபோக்கான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை ஒன்றை பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணால் நிறைய நல்ல விஷயங்களை இப்படி இந்த மாதிரியாக கெட்டு போயிட்டு செல்லை வச்சு கெட்டு போயிட்டு அப்படின்னு சொல்லி கொடுக்காம நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுப்போம். சும்மா இருக்க நேரத்தில் செல்லை எடுத்து ஓரமாக வைக்கணும் வா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நல்ல விஷயங்களை நம்ம குழந்தைகளுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கும்போது நல்ல அறிவாளியாகவும் நல்ல ஒரு விவசாயியாகவும் எதிர்காலம் விவசாயத்தை நம்பி இருக்கும். மறந்துடாதீங்க. சின்ன வயசுலேயே பழகி கொடுங்க, நிறைய கற்றுக்கிடணும்.